ஹலோ சிட்டி டிவிக்கு வணக்கம். என் பேர் ரொட்டேரியன் டி தேவேந்திரன். ரோட்டரி மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு ஆளுநர், யுனைட் ஃபார் குட் ஆண்டு. என்னுடைய மாவட்டத்தில் தொண்ணூற்றி ஐந்து சங்கங்கள் இருக்கின்றது. அது ஒன்றாவது ஒரு சங்கம் தான் சோலா சங்கம், ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை சோலா. என்னுடைய இடதுபுறத்தில் இருக்கிறவர் தான் ரோட்டரி சங்க தலைவர் சுரேஷ் பாபு. இந்த நிகழ்ச்சி பதினேழு ஆண்டுகளாக பொர்சவாக்கம் மற்றும் பூந்தமல்லி ஹை ரோடுல இருக்கின்ற மக்களிடத்துல சந்தோஷம் ஆக இருக்கணும், அன்பாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும் என்று பதினேழு ஆண்டுகளாக என்னுடைய அன்பு தம்பி ரமேஷ் பதினேழு ஆண்டுகளாக புதிய துணியும் ஸ்வீட்டும் கொடுத்து அவங்கள மகிழ்ச்சியாக வச்சிருக்கிறாரு. அதற்காக அவருக்கு ஒரு பெரிய நன்றி தெரிவிக்கிறேன். ரோட்டரி என்றது உலக அளவில் இருக்கின்ற ஒரு பன்னாட்டு சங்கம். ரோட்டரி இன்டர்நேஷனல் என்ற கூடிய இது நூறு பிளஸ் நூத்தி இருபது ஆண்டுகளாக உலக மக்களிடத்தில் சேவையை கொண்டு போய் சேருவோம், தேவைக்கான சேவையை செய்கின்ற ஒரு மாபெரும் சங்கம். சர்வீஸ் அபோவ் செல்ஃப் என்று ஒரு சொல்லுவாங்க அந்த மோட்டோ. அதன் வழியாக சோலா நண்பர்கள் இணைந்து இந்த நிகழ்ச்சியை என்னை அழைத்து வந்ததுக்கு ரொம்ப நன்றி. கொடிய நோயாக இருக்கின்ற போலியோவை ஒழித்தது ரோட்டரி சங்கம். இன்னைக்கும் ரோட்டரியிலிருந்து போலியோ ஒழிந்ததா உலகத்தை விட்டு, அந்த கொடிய நோய் ஒழிந்ததான்னா ஒழியல. இன்னும் ஆப்கான் மற்றும் பாகிஸ்தான் நாடுகள் இருக்கின்றது. அதனால்தான் இந்த இருபத்தோரு இருபத்தி நாலாம் தேதி வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி போலியோ அவேர்னஸ் கேம்புகள்லாம் நடத்தி போலியோக்காக நன்கொடைகளை கொடுத்து அந்த கொடிய நோயை உலகத்தை விட்டு அழிக்கக்கூடிய நாட்கள் வெறும் விரைவில் இருக்கின்றது என்று தெரிவிச்சுக்கிறேன். அந்த மாதிரி ஒரு பெருமையான ஒரு சங்கம் ரோட்டரி இன்டர்நேஷனல் சங்கம் என்னை அழைத்து இந்த மக்களுடைய, ஏன்னா எங்க இப்ப இந்த பொஷவாக்கத்துல தான் நானும் பிறந்து வளர்ந்த ரொம்ப மகிழ்ச்சி. என்னுடைய ஆளுமை இந்த மா இந்த மாவட்டத்தில் ஆளுநர் இருந்து என்னை அழைத்ததுக்கு சோலா சங்கத்துக்கு நன்றி. வாழ்க வளமுடன். Happy Deepavali. Let us spread the unite of love. Thank you sir. Hello city டிவிக்கு வணக்கம். என் பேர் ரொட்டேரியன் டி தேவேந்திரன். ரோட்டரி மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு ஆளுநர், யுனைட் ஃபார் குட் ஆண்டு. என்னுடைய மாவட்டத்தில் தொண்ணூற்றி ஐந்து சங்கங்கள் இருக்கின்றது. அது ஒன்றாவது ஒரு சங்கம் தான் சோலா சங்கம், ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை சோலா. என்னுடைய இடதுபுறத்தில் இருக்கிறவர் தான் ரோட்டரி சங்க தலைவர் சுரேஷ் பாபு. இந்த நிகழ்ச்சி பதினேழு ஆண்டுகளாக பொர்சவாக்கம் மற்றும் பூந்தமல்லி ஹை ரோடுல இருக்கின்ற மக்களிடத்துல சந்தோஷம் ஆக இருக்கணும், அன்பாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும் என்று பதினேழு ஆண்டுகளாக என்னுடைய அன்பு தம்பி ரமேஷ் பதினேழு ஆண்டுகளாக புதிய துணியும் ஸ்வீட்டும் கொடுத்து அவங்கள மகிழ்ச்சியாக வச்சிருக்கிறாரு. அதற்காக அவருக்கு ஒரு பெரிய நன்றி தெரிவிக்கிறேன். ரோட்டரி என்றது.